Talent show, respected Durga Devi Natarajan madam, division 166 councillor. மேடம்க்கு இருக்கிற ஸ்பெஷல் டேலண்ட் என்னன்னா, இப்போ இந்த இயரில் வந்து நம்ம 2025ல நம்ம டேட் சொன்னோன்னா அவங்க வந்து அந்த கிழமை டே என்னன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லிடுவாங்க. அதனால இன்கேஸ் ஆடியன்ஸ் கூட நீங்கள் வந்து கேட்கலாம். நாங்கள் ஆக்சுவலாக 10 டேட் வந்து கேட்கறதுக்கு இருக்கோம். She will identify the day. Thank you ma'am. Ma'am, July 16th.
July 16, Wednesday.
16th. Correct ma'am. September 19th.
September 19, Friday.
Correct. December 25th.
Thursday. December 25th.
25th.
25th தானே ma'am? Thursday.
Yes ma'am. Audience sir.
கேட்கலாம். ஜான் டு டிசம்பர் யார் வேணாலும் கேளுங்க. இந்த வருஷம் மட்டும். ஏன்னா மற்ற வருஷம்லாம் சொன்னீங்கன்னா கால்குலேஷன் கொஞ்சம் அதிகமாகும். அதனால இந்த வருஷம் மட்டும் கேட்டால் ஈஸியாக வந்துடும். இல்லைங்க, ஒரு one by ஒன்னாக கேளுங்க.
March 21st.
ஃபர்ஸ்ட் அவங்க கேட்டாங்க என்னம்மா? June 3 Tuesday. Tuesday.
Sir,
One by ஒன்னாக கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன்.
March 21st கேட்குறாரு sir. Additional
March 21 Friday. Check பண்ணிக்கோங்க sir. February 14 Friday. Monday, October 6 Monday. November 9 Tuesday. புரியல, நவம்பர் 20யா? 20 Saturday. புரியல.
May 26th.
May 26 Monday. சத்தமா சொன்னீங்கன்னா என் காதுல விழும். அங்க ஒருத்தங்க கேக்குறாங்க, இங்க ஒருத்தங்க. புரியல. August August 8 Friday.
Yes ma'am, correct.
September 11.
நீங்கள் கேட்குறீங்களா மேம்? செப்டம்பர் 11ங்களா?
நான் கேட்டேன் ma'am. Excuse me. September 11 நான் கேட்டேன்.
September 11 ma'am.
Yes.
September 11 Thursday.
Yes ma'am, correct ma'am.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Amazing, amazing talent.
புரியல. மார்ச் 8ங்களா? Saturday. April 27 Sunday. April 8 Tuesday. October 10 கேட்டிருக்கீங்க, ஃப்ரைடே. அக்டோபர் 12 கேட்டிருக்கீங்க, Sunday.
Correct ma'am.
May 24.
Ma'am நீங்கள் கேட்குறீங்க, அவங்க கேட்குறீங்க, யாராவது ஒருத்தங்க கேளுங்க. மே
May 24th, madam. May 24th.
புரியல Ma'am. நீங்கள்
24. 24.
மே 20 19ஆ 24ங்களா?
24 ma'am. May 24.
May 24 Saturday.
Yes ma'am.
Yes ma'am.
June 21 Saturday. July 1 Tuesday.
Amazing talent ma'am. Thank you ma'am.
Madam up.
எல்லாருக்கும் இங்கே ஒரு விஷயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த ஷோ வந்து நான் காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஏன் இங்கே வந்து நான் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய சமுதாயத்தில் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மெமரி பவர், நினைவாற்றல் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. நம்ம ஃபோனில் இருக்க நம்பரே பார்த்தீங்கன்னா செகண்ட் சிம் என்னன்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. இன்றைய குழந்தைகளுக்கு வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்மளோட நினைவாற்றல், அது மட்டும் இல்லாமல் ஃபோனே ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தவிர்த்து நம்ம என்னென்னலாம் நம்மளோட மெமரி வச்சுக்கலாம், நம்மளோட தாத்தா பாட்டி, அவங்களோட தாத்தா பாட்டி நேம்ஸ் இதெல்லாமே மறந்துட்டு வருது. இந்த நினைவாற்றல் வந்து நம்ம கிட்ட இன்றைய காலகட்டத்துக்கு வேணுன்றதை நினைவுபடுத்தி தான் இந்த மகளிர் தினத்துக்கு நான் இந்த ப்ரோக்ராமுக்கு இங்கே வந்தேன். இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.